Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி ஷேர் பண்ண போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணக்க மணக்க சாம்பார். அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலும் வாழைக்காய் ஃப்ரையும் தான். இந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு 150 கிராம் துவரம்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பை நல்லா 2 தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன். 3 தக்காளியை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிட்டேன். ஒரு கட்டி பெருங்காயம், கொஞ்சம் சீரகம், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வெந்து வந்ததுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வந்தால் போதும். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நிறைய கால்சியம் சத்து இருக்கிறதால இதை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க இந்த முருங்கைக்கீரை பொரியல் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டை வந்து 5 பல் பூண்டை நான் தட்டி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தட்டி சேர்த்து பாருங்கள், ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரையை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கீரையிலேருந்தே தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கீரை நல்லா வெந்துருங்க. கீரை அப்படியே வேகட்டும். பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பருப்பு பாருங்க நல்லா வெந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம போட்டிருக்க பருப்பு வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்குங்க. ரொம்ப குழஞ்சி வேகக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா சாம்பார் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். இப்போ கீரைக்கு தேவையான பருப்பை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ லேசாக மேஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா பருப்பு வந்து சூடோடு இருக்கும்போது ரொம்ப வெந்தா மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்க கீரை ஆல்மோஸ்ட் வெந்திருக்கு. ஃபைனலாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறிட்டோம்னா கீரை பொரியல், சிம்பிளான கீரை பொரியல் தான், ஈஸியாக டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். நல்ல ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்ல ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில் அவ்வளோ அவ்வளோ சத்து நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து அடிக்கடி வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இதை வேற ஒரு பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை பொரியல் சாம்பாரோட சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வெந்தயம் சேர்த்து பண்ணோம்னா வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கால் வெங்காயத்தை மட்டும் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு ரொம்ப வெங்காயம் தேவை கிடையாது. கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் ஃப்ரை ஆனால் தான் அந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்த பக்கம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே வாழைக்காய் ஃப்ரைக்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்து தான் இன்றைக்கி சாம்பார் பண்ண போகிறேன். இந்த காயை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு ஆயில்லையே நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டா போதும். இப்போ சாம்பாருக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரப்பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதையும் இந்த எண்ணெயிலே பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சோம்னா சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு வந்தால் கமகமன் வாசம் வரும். தேவைப்பட்டால் புளி சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கேன். புளி தண்ணி தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சாம்பார் அப்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க மசாலா காயோட சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு ஆற வச்சிருக்க பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, சாம்பார் பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அதே சமயத்தில் டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூடான சாதத்தில் நெய் விட்டு சாம்பார் ஊற்றி முருங்கைக்கீரை பொரியல், வாழைக்காய் ஃப்ரை எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. சாம்பார் அப்பா சாப்பிட சாப்பிட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு கொத்தமல்லி சேர்க்குறோமோ இன்னுமே மனம் வந்து சூப்பராக இருக்கும். நான் கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான். காயெல்லாம் நல்லா வெந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். சிம்பிளான முறையில் இன்றைக்கி சமையல் பண்ணியிருக்கேன். நல்லா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்த சாம்பார். இந்த பக்கம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த பக்கம் முருங்கைக்கீரையும் பண்ணிட்டேங்க. வாழைக்காய் ஃப்ரை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். ஆஸ் யூஷுவல் அந்த ஃப்ரை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி நம்ம வீட்டு லன்ச் இதுதாங்க. நல்ல சூடான சாதத்தில், நான் சொன்ன மாதிரி சூடான சாதத்தில் நெய் விட்டு இந்த சாம்பார் ஊற்றி இந்த வாழைக்காய் ஃப்ரை அப்புறமா முருங்கைக்கீரை பொரியல் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு அப்பளமோ வடகமோ சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் ஹெல்த்தியான ரெசிபிஸ் ஈஸி குக்கிங் மெத்தடில் நிறைய கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.